ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இந்த கிறிஸ் கிறிஸ்துமஸ் தினத்தையொட்டி அனைவர் வாழ்விலும், கிறிஸ்தவ நண்பர்கள் அனைவர் வாழ்விலுமே நல்ல நலம் உண்டாக வாழ வாழ்த்துகிறேன். ஹாய் பாலகிருஷ்ணன், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஹாய் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். கிறிஸ்தவ நண்பர்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். ஹாய், எல்லாரும் அப்படியே ஒரு லைக் பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க. அப்புறமா என்னோட வீடியோ பார்க்குறீங்களா எப்படி? என்னோட வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? ஹாய். ஹாய். சாப்பிட்டீங்களா? Thank you. Christmas வாழ்த்துக்கள். இந்த கிறிஸ்துமஸை வந்து சந்தோஷமா கொண்டாடுங்க. எந்த வித ஒரு கவலையும் இல்லாமல் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஆ நான் நல்லா இருக்கேன். பாலகிருஷ்ணன் என்ன சாப்பிட்டீங்க?
இட்லியா? ஓகே. இட்லி நைட்டு சாப்பிட்றது நல்லதுதான். உங்க வீட்டில் எல்லாத்துக்கும். நான் வந்து நாராயணசாமி சொல்லுவாங்கல்ல ஐயா, அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்ற வழியில் வந்து அந்த கோவிலில் வந்து இது பண்ணாங்க. எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே வந்து உமா கொடுத்துருந்தாங்க. அதை வாங்கிட்டு வீட்டில் வந்து சாப்பிட்டோம். தட்டார் மடம் தெரியுமா உங்களுக்கு? திசையன் விளை, திசையன் விளை. ஆமாம். பாலகிருஷ்ணன், உங்களுக்கு எந்த ஊர்? நாளை நாளை என்னது நாளை புரியலையே.
வருஷம் நாளையா நெல்லையா? எந்த ஊருன்னு கேட்டேன். தூங்க போயிட்டீங்களா? டைம் ஆயிடுச்சு, தூக்கம் வந்திருக்கும். நானே லேட்டாக தான் லைவ் போடுறேன். ஹாய் உறவுகளை பேசுங்க. இல்லையா? என்னது இல்லை? உங்கள் ஊரில் மழையா? எங்கள் ஊரில் சரியான மழை இன்னைக்கு. உங்கள் ஊரில் மழையா?
நெல்லையா? அதான் நான் கே நினச்சேன். நாளை ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்கா? நெல்லை, ஓகே ஓகே. திருநெல்வேலி. அப்போ திருநெல்வேலினா திசையன்விளை தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். திசையன்விளை நெல்லை மாவட்டம். பாலகிருஷ்ணன், தூக்கம் வரலையா? தூங்குறதுக்கு டைம் ஆகுமா? எங்களுக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டம், உடன்குடி தெரியுமா? உறவுகள் அனைவருக்கும் இரவு வணக்கம்.
பாய். நானும் தூங்க போகிறேன். லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு லைவ் போடுறதுக்கு. பாலகிருஷ்ணன் பாய். இரவு வணக்கம். என்னுடைய வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய உறவுகள் அனைவரும் எனக்கு சப்போர்ட்டு, லைக்கு, கமெண்ட்டு, ஷேர் பண்ணுற எல்லாத்துக்குமே கோடான கோடி நன்றிகள். இந்த இரவு இனிய இரவாக வாழ வாழ்த்துறேன். ஓகேவா? ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அக்கா? ஹார்ட் அனுப்பியிருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரசித்து பார்க்குறேன். எனக்கு அந்த சமையல் வீடியோன்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும். பா பார்க்குறேன், ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா வீடியோவுமே அருமை. என்னோட வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேக்கா, உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த இரவு இனிய இரவாக வாழ வாழ்த்துக்கள். அட்வான்ஸ் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். நாளைக்கு சந்திக்கலாம். ஓகே, பாய். நான் சாப்பிட்டுட்டேன் அக்கா. நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் லைவுக்கு வந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கக்கா? ஓ அப்படியா? புளி சாதம் சாப்பிட்டீங்களா? புளியோதரை அது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகேக்கா, ஓகேக்கா. கோவில் அன்னதானமா? நானும் இன்னைக்கு வந்து இது நாராயணசாமி சொல்லுவாங்கள்ல, அங்கே வந்து உம்பா, அப்புறமா அந்த வெண்பொங்கலில் வந்து அது எப்படி சொல்லுவாங்க, நெய்லாம் விட்டு பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் அருமையாக இருந்துச்சு. எல்லாம் கொடுத்தாங்க. வீட்டில் வந்து தான் சாப்பிட்டேன். ஓகேக்கா.
ஓகே, நாளைக்கு சந்திக்கலாம். ஓகே, பாய் அக்கா. உங்களுக்கு இரவு வணக்கம். பாய்.